நான் சௌகரியமாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு சில நிமிடங்கள் சுற்றுப்புற சூழலிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுத்திக் கொண்டே என் மீது கவனத்தை திருப்புகின்றேன். என் சுவாசத்தை கவனிக்கின்றேன். இந்த அற்புதமான வாழ்க்கையில் பல மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டு. அவற்றை இப்பொழுது நினைத்து பார்க்கின்றேன். ஒரு சில சின்ன பெரிய வெற்றிகள், பாராட்டுக்கள், மேலும் இயற்கையின் அழகு தரும் மகிழ்ச்சி, அன்போடும் மகிழ்ச்சியோடும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழும் வாழ்க்கை எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல இறைவன் அனைவர் மீதும் எல்லையற்ற அன்பை பொழிந்து கொண்டிருக்கின்றார். சர்வசக்திவான் இறைவன் என்றென்றும் எனக்கு துணையாக இருக்கின்றார், அன்பை பொழிகின்றார் என்பதை நினைக்கும் பொழுது என் மனம் மகிழ்ச்சியால் நிரம்புகின்றது. இந்த நேரம் என் மனதை உயர்ந்த எண்ணங்களால் மகிழ்ச்சியால் நிரப்புகின்றேன். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கே இறைவன் இந்த வாழ்க்கையை பரிசாக வழங்கியுள்ளார். எது கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் மகிழ்ச்சியின் பொக்கிஷம் என்றென்றும் நான் தக்க வைத்துக் கொள்கின்றேன். என் மனதின் மகிழ்ச்சியை அபகரிக்கும் கோபம், பொறாமை, வெறுப்பு, அகங்காரம், சுயநலம் போன்ற அனைத்து அவகுணங்களையும் முற்றிலும் நீக்குகின்றேன். என் மனம் தெளிவாக, சுத்தமாக, லேசாக இருப்பதை உணர்கின்றேன். அனைத்து மனசுமைகளையும் இறைவனுக்கு அர்ப்பணித்து விட்டேன். தாயின் மடியில் அமர்ந்திருக்கும் ஒரு குழந்தையைப் போல இறைவனின் மடியில் மகிழ்ச்சியாக குழந்தை போல அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய எண்ணம், சொல், செயலால் என்றென்றும் அனைவருக்கும் மகிழ்ச்சியையே வழங்குவேன் என்ற உறுதியான எண்ணம் கொள்கின்றேன். அன்பான ஆத்மா நான், மகிழ்ச்சியான ஆத்மா நான்.
நான் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பேன். என்னை சுற்றி இருக்கும் அனைவருக்கும் மகிழ்ச்சியை வழங்கிக் கொண்டே இருப்பேன். நான் அமைதியான ஆத்மா, அன்பான ஆத்மா, மகிழ்ச்சி நிறைந்த ஆத்மா நான். ஓம்.